சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். 115 பயணிகளோடு சுவிஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கம். ஏனை நெடுஞ்சாலையில் கழிப்பறைகளில் இடம்பெறும் பகீர் சம்பவம். இருவர் அதிரடி கைது. சூரிச்சில் 18 வயது இளைஞன் கொலை. குற்றவாளியான எரித்திரிய நாட்டவர் தலைமறைவு. ஜெர்மனியில் யூடியூப் வீடியோ பார்த்த சுவிட்சர்லாந்து குடிமகனுக்கு அதிர்ச்சி. கோதாட் சுரங்க திட்டம் தற்காலிகமாக நிறுத்தம். பாறை சிக்கல்கள் காரணம். ஜெனீவாவில் பயங்கரவாத குழுவின் சுவிஸ் தலைவராக குற்றம் சாட்டப்பட்ட கொசோவா நபர்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் 031 930 7080.
தொடர்பென விரிவான செய்திகள். 115 பயணிகளோடு சுவிஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. செர்பியா தலைநகர் பெல்கிரேடிலிருந்து சூரிச்சுக்கு புறப்பட்ட சுவிஸ் ஏர் நிறுவனத்தின் LX 1413 எனும் விமானம் திங்கட்கிழமை காலை புறப்பட்டு சிறிது நேரத்தின் பின்னர் பொது அவசர நிலையை அறிவித்தது. ஏர்பஸ் A220-300 வகையைச் சேர்ந்த இந்த விமானத்தின் காக்பிட் பகுதியில் கோளாறு தகவல்கள் பதிவானதோடு விமானத்தின் பின்பக்க கேபினில் சற்றே புகை தெரிந்ததாகவும் சுவிஸ் விமான சேவை நிறுவனம் பத்திரிகை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதையடுத்து விமானத்தினர் அதிகபட்சமாக பாதுகாப்பான அருகிலுள்ள விமான நிலையத்துக்கு திருப்ப முடிவு செய்தனர். பிளைட் ரேடர் 24 இணையதள தகவலின்படி விமானம் ஜெர்மனியின் ஃப்ரைட்ரிச்சேபன் நகரத்துக்கு திருப்பப்பட்டது. விமானத்தில் 115 பயணிகளும் 5 விமான பணியாளர்களும் இருந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. விமானம் சீராக தரையிறக்கப்பட்டதாகவும் பயணிகள் வழக்கமான படிக்கட்டுகள் வழியாக வெளியேறியதாகவும் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதேபோல் மருத்துவ குழுவினர் விமான நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் பயணிகளை சூரிச் நகருக்கே பஸ்களில் கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன எனவும் கூறப்பட்டது. சம்பவத்துக்கு மன்னிப்பு தெரிவித்துள்ள சுவிஸ் விமான சேவை சுவிஸ் ஏர் நிறுவனம் விமான கோளாறு தொடர்பான முழுமையான விசாரணை நடந்து கொண்டிருப்பதாகவும் பயணிகள், பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு உதவ ஒரு சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஒரு கொசோவா நாட்டவருக்கு எதிராக பயங்கரவாத தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் சுவிஸ் நாட்டில் இயங்கிய ஒரு கொசோவா பயங்கரவாத அமைப்பின் முதன்மை தலைவர் என்றும் கொசோவா நாட்டில் உள்ள அந்த அமைப்பின் மேலாண்மையிலும் தீவிர ஈடுபாட்டுடன் இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அவர் மீது சாட்டப்பட்டுள்ள முக்கியமான குற்றச்சாட்டுகளில் புதிய உறுப்பினர்களை சேர்த்தல், பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக நிதி திரட்டுதல் மற்றும் ஆதரவு வழங்குதல், மேலும் குறிப்பாக ஜெனீவா பகுதியில் புதிய உறுப்பினர்களை சேர்த்தல் ஆகியவை அடங்கும். இந்த செயல்களில் அவர் தனிப்பட்ட முறையில் மட்டுமில்லாமல் இன்னொரு குற்றவாளியோடு இணைந்து செயல்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்குகள் சுவிட்சர்லாந்தின் தேசிய பாதுகாப்பை குறைக்கும் வகையில் என பார்க்கப்பட்டு நீதிமன்றத்தில் கடுமையான சட்டங்களின் கீழ் குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டு தள்ளி போகாத வகையில் அவரை சுற்றியுள்ள உண்மை ஆதாரங்களோடு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் மேலும் சுவிஸில் இத்தகைய பயங்கரவாத ஆதரவு நடவடிக்கைகள் மிகவும் தீவிரமான சமூக அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியவை. ஆகவே இத்தகைய செயல்களில் ஈடுபடுபவர்களை தடை செய்யும் வலிமையான சட்ட நடவடிக்கைகள் அவசியம் என்று தெரிவித்துள்ளது. குற்றவாளிக்கு எதிரான விசாரணைகள் தற்போது தொடரப்பட்டு வருகின்றன. சீனாவைச் சேர்ந்த பிரபலமான ஷாப்பிங் பிளாட்ஃபார்மான டேமு தற்போது சுவிட்சர்லாந்தின் மளிகை சந்தையில் நுழைய தீவிரமாக தயாராகி வருகிறது என்று டாகஸ் ஆன்சைகர் நாளிதழ் தனது சனிக்கிழமையிலான பதிப்பில் தகவல் வெளியிட்டுள்ளது. இதுவரை சுவிட்சர்லாந்தில் டீமு பயன்பாட்டுக்கு வரவில்லை என்றாலும் ஏற்கனவே ஜெர்மனியில் டீமு பசுமை காய்கறிகள், இறைச்சி, பானங்கள், இனிப்புகள் போன்றவற்றை விற்பனை செய்து வருகிறது. இந்த சிறப்பான அம்சங்களோடு டேமு விரைவில் சுவிஸ் சந்தையிலும் அதே மாதிரி சேவையை தொடங்கவிருக்கிறது. டீமு என்பது சீனாவின் பெரிய இ-காமர்ஸ் கம்பெனியான பின்டுவோடியோவின் ஒரு பங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. குறைந்த விலைகள் மற்றும் லோக்கல் டு லோக்கல் மாடல் என்பது இதன் மிகப்பெரிய வலிமையாகும். அதாவது வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்த பொருட்கள் உள்ளூர் விற்பனையாளர்களிடமிருந்து நேரடியாக வாங்கப்பட்டு அதே பகுதியில் இருக்கும் வாடிக்கையாளர்களிடம் நேரடியாகவே கொண்டு செல்லப்படும். இந்த முறை நேரத்தையும் செலவையும் குறைக்கும் என்பது டீமுவின் திட்டமாகும். டீமு தற்போது ஐரோப்பாவில் பல நாடுகளில் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. பல நாடுகளில் டீமு டாப் டவுன்லோடாகும் ஷாப்பிங் ஆப்பில் ஒன்றாக உள்ளது. சுவிட்சர்லாந்தில் டீமு எப்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும் என்ற துல்லியமான தேதி இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஆனால் டாகஸ் ஆன்சைகர் செய்தித்தாளின் தகவலின்படி உள்வேலை திட்டங்கள் மற்றும் வர்த்தக திட்டங்கள் தொடங்கப்பட்டுவிட்டன. வாடிக்கையாளர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாகும். குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள் நேரடியாக வீட்டுக்கே விநியோகம் என்ற வகையில் டேமு சேவை சுவிஸ் மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மிக முக்கியமான போக்குவரத்து கட்டமைப்பான இரண்டாவது கோதாட் சாலை சுரங்க திட்டத்தின் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. அதிர்ச்சி அளிக்கும் பாறை அமைப்பு, நிலைத்தன்மை இழந்த நிலம் மற்றும் அடிக்கடி ஏற்படும் வெற்றிடங்கள் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த திட்டத்தில் சுரங்கம் குடையும் இயந்திரம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது எதிர்பாராத நில அமைப்புகள் காரணமாக அந்த இயந்திரத்தை அங்கு இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முந்தைய காலங்களில் பயன்படுத்தப்பட்ட முறையை இனி சில நூறு மீட்டர் வரை பயன்படுத்த வேண்டியுள்ளது. அதாவது சுரங்கம் உருவாக்கும் பணிக்காக துளை போடுதல் மற்றும் வெடி வைத்தல் ஆகிய முறைகள் மீண்டும் கொண்டு வரப்படவுள்ளன. இந்த மாற்று நடவடிக்கை காரணமாக திட்டத்துக்கு சுமார் 8 மாதங்கள் தாமதம் ஏற்படும் என்று அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதனுடன் கூடுதலாக 20 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவாகும் என்றும் கருதப்படுகிறது. இதுபோன்ற சிக்கல்களை மீறி சுரங்கம் 2030ஆம் ஆண்டுக்குள் முடிக்கப்படும் என்றும் மொத்த திட்ட தொகையான 2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை மீறாதென்றும் சுவிட்சர்லாந்தின் பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் உறுதியாக தெரிவித்துள்ளது. இந்த இரண்டாவது கோதாட் சுரங்கம் வருங்காலத்தில் சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்தை அதிகம் தளர்த்தும் மற்றும் பாதுகாப்பானதாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் சூரிச் கேண்டோனல் ஆய்வகத்தால் நடத்தப்பட்ட சோதனைகளில் ஒவ்வொரு நான்காவது காஃபி மெஷின் பால் பான மாதிரியிலும் சுகாதார குறைபாடுகள் கண்டறியப்பட்டன. குறிப்பாக சில மாதிரிகளில் அதிகளவிலான பாக்டீரியாக்கள் இருந்துள்ளன. இது தொடர்பாக சூரிச் மாநிலம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் உணவகங்கள் மற்றும் பெட்ரோல் நிலையங்களில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அடிக்கடி பயன்படுத்தும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் காஃபி மெஷின்ஸ் துல்லியமாக பராமரிக்கப்படாவிட்டால் மிகவும் அசுத்தமானதாக மாறும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் சூரிச் மாநில ஆய்வகத்தில் 15 கொஃபி மெஷின் மாதிரிகள் சோதனைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதில் 4 மாதிரிகளில் என்டரோபாக்டீரியா எனப்படும் பாக்டீரியா வகை பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளை மீறியதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இவை மனிதர் மற்றும் விலங்குகளின் குடல் பகுதிகளில் காணப்படும் பாக்டீரியாக்களாகும். சில வகைகள் வயிற்று பிணி போன்ற நோய்களை ஏற்படுத்தும். மேலும் ஒரு மாதிரியில் ஏரோபிக் மெசோபிலிக் பாக்டீரியா எனப்படும் மற்றொரு வகை பாக்டீரியாவும் அளவை மீறியுள்ளது. இது பல வகையான கிருமிகளை உள்ளடக்கியது. இந்த குறைகளை தொடர்ந்து மெஷின் உரிமையாளர்களிடம் காரணங்களை விசாரித்து உடனடியாக சுத்தம் மற்றும் பராமரிப்பு நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். பின்னர் மேற்கொண்ட சீராய்வுகளின் போது மீண்டும் இந்த வழிகாட்டி மதிப்புகள் மீறப்படவில்லை என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் தரமான சுகாதார பராமரிப்பு இல்லாத காஃபி மெஷின்கள் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயம் உள்ளதாக சூரிச் மாநிலம் தெரிவித்துள்ளது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
ஒரு சுவிஸ் குடிமகன் ஜெர்மனியில் தனது மொபைல் இணையதள தரவை பயன்படுத்திய போது எதிர்பாராத ஒரு கடும் அதிர்ச்சியை சந்தித்துள்ளார். அவரிடம் முக்கிய ரோமிங் வசதிகள் உள்ளடங்கிய சலுகை திட்டம் இருந்தும் குறுகிய நேரத்தில் அந்த சலுகையின் எல்லையை முழுமையாக பயன்படுத்தியுள்ளார். அவருக்கு மேலதிக தரவுக்காக ஸ்டாண்டர்ட் கட்டண விகிதம் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டதும் அது பெரிதாக செலவாகாது என்று எண்ணிய அவர் யூடியூப்பில் ஒரு வீடியோவை பார்த்தவுடன் அவரது இணைய இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. சற்று நேரத்தில் 250 MB-களை மட்டும் தரவு பயன்படுத்தியதற்காக அவர் 50 பிராங்க் கட்டணத்தை அடைந்துள்ளார். இது சாதாரண வீதத்தை விட 40 மடங்கு அதிகம் என்றும் அவர் அதிர்ச்சியுடன் கூறுகிறார். இதுபோன்ற சந்திப்புகளில் சுவிஸ் மொபைல் நிறுவனங்களின் ரோமிங் கட்டணங்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோடு ஒப்பிடுகையில் மிகவும் உயர்வாக உள்ளதை காட்டுகிறது. கடந்த சில ஆண்டுகளில் ரோமிங் கட்டணங்களை குறைக்கும் வகையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பேர்னில் அது வெற்றி பெறவில்லை. இதுபோன்ற நிதிய சிக்கல்களில் சிக்காமல் இருக்க பயணிகள் ஸ்டாண்டர்ட் விகிதம் என்பது என்ன, எந்த அளவில் செலவு செய்யப்படும், தரவு பயன்பாட்டுக்கு வரம்புகள் என்ன என்பவை பற்றி முன்னதாகவே தகவல் பெறுவது அவசியம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஏனைன் நெடுஞ்சாலையில் கடந்த 2 ஆண்டுகளாக பல ஓரினச் சேர்க்கை ஆண்களை குறிவைத்து தாக்குதல், மிரட்டல் மற்றும் பணப்பறிப்பு நடத்தி வந்ததாக 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது தற்போது 3 பெரிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த 2 இளைஞர்களும் 23 மற்றும் 24 வயதுடையவர்கள். பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் ஆடோன் ஓய்விட கழிப்பறைகளில் ஓரினச் சேர்க்கை ஆண் போல நடித்து தொடர்பு கொள்ள வருவோரிடம் திடீரென தாக்குதல் நடத்தி பின்னர் போலீசில் புகார் அளிப்போம் என மிரட்டி அவர்களிடமிருந்து பணம் பறித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் மட்டும் 7000 சுவிஸ் பிராங்குகள் வரை பணம் கொடுத்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் 2022 முதல் 2024 வரை தொடர்ச்சியாக நடைபெற்றுள்ளன. இந்த வழக்கில் இருவருக்கும் தாக்குதல், திருட்டு மற்றும் பணம் பறிப்பு, பாலியல் அடிப்படையிலான வெறுப்பை தூண்டுதல் போன்ற முக்கிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக புகார் அளிக்கவில்லை என்றாலும் சட்டம் தானாகவே நடவடிக்கை எடுக்கலாம் என்பதாலேயே அதிகாரிகள் இவர்களை கைது செய்துள்ளனர். இதுபோன்ற பாதுகாப்பற்ற சூழல்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். பல அடக்குமுறைகளை எதிர்கொள்ளும் பாலியல் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். சூரிச் மாநிலத்தில் உள்ள ஒபக் லாட் நகரில் உள்ள ஒரு வீட்டில் கடந்த சனிக்கிழமை ஓர் இளம் மனிதர் கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சூரிச் மாநில காவல்துறையினர் தற்போது 27 வயதுடைய எரித்திரிய பிரஜை ஒருவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். சனிக்கிழமை மாலை சுர்கர் திராசா பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் நபர் ஒருவருக்கும் அவரது வீட்டில் தங்கியிருந்த மற்றொருவருக்கும் இடையில் சிக்கலான வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. அந்த நேரத்தில் அருகிலிருந்த ஒரு பெண் கோஷம் மற்றும் சத்தம் கேட்டு உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போது அவர்கள் 18 வயதுடைய எரித்திரிய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிடந்ததை கண்டுள்ளனர். மீட்புக் குழுவினர் மற்றும் மருத்துவர்களை அவர்களை மீட்க முயன்ற போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவத்தில் 27 வயதுடைய இளைஞர் முக்கிய சந்தேக நபராக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளார். அவர் மிகவும் மெல்லிய உடல் அமைப்புடையவர் என்றும் தற்போது வரை அவரை தேடும் தீவிர விசாரணை நடவடிக்கைகள் பலனளிக்கவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். டெமெஸ்ஜன் அப்ரினா டெல்டா என்பவரின் இருப்பிடம் குறித்து தகவல் தெரிந்திருப்பின் அதனை உடனடியாக தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு சூரிச் மாநில காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாநிலத்தில் உள்ள பேட்டகிண்டன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு விவசாயத்துறையைச் சார்ந்த சில்லறை விற்பனை கடை மீது அறியப்படாத நபர் ஒருவர் ஆயுதத்தோடு கொள்ளை நடத்தியதைத் தொடர்ந்து போலீசார் சாட்சிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் இரவு 10:30 மணிக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு நடைபெற்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. ஒரு மர்ம நபர் கடையின் பகுதிக்குள் நுழைந்து அங்கிருந்த இரண்டு ஊழியர்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணத்தை தருமாறு கட்டாயப்படுத்தியுள்ளார். நபர் பணத்தை கைப்பற்றிய பிறகு அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றார். உடனடியாக துப்பறியும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் தப்பியோடிய நபரை கைது செய்ய முடியவில்லை. சம்பவத்தின் போது இருந்த இரு ஊழியர்களும் காயம் எதுவும் அடையவில்லை என்று போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் இந்த நிலைமை அவர்களுக்கு உளவியல் பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பேர்ன் மாநில போலீசாரும் எமன்டால் ஓபர் ஆக்காவ் மாவட்ட வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தெரிந்தவர்களும் சம்பவ நேரத்தில் அந்த பகுதியில் இருந்தவர்களும் தங்களது தகவல்களை உடனடியாக போலீசாரிடம் பகிருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பான இடங்களிலும் இப்போது அவசர பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியமான நிலையை உருவாக்கியுள்ளது. பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்கவும் சந்தேகமான நபர்களை பார்த்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கவும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஃப்ராவன்ஃபெல்ட் நகர ரயில் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு பதற்றமான வன்முறை சம்பவம் நடந்துள்ளது. இந்த சம்பவத்தில் 63 வயதுடைய ஒருவரை இருவர் தாக்கி காயப்படுத்தியதாக துர்காவ் மாநில காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தோடு தொடர்புடையதாக கூறப்படும் இரு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு பிறகு ஃப்ராவன்ஃபெல்ட் ரயில் நிலையத்தில் நடந்துள்ளது. இரு இளம் ஆண்கள் அப்பகுதியிலிருந்து 63 வயது மதிக்கத்தக்க நபரை அத்துமீறி கேலி செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த இருவரில் ஒருவர் அந்த நபரின் தலையில் பலமுறை முட்டி தாக்கியுள்ளார். தாக்குதலால் அந்த முதியவர் காயமடைந்தார். அவருக்கு அங்கு வந்த மருத்துவ ஊழியர்கள் முதலுதவி செய்து பின்னர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் சம்பவத்துக்கு பின்னால் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் 19 வயதுடைய சுவிஸ் இளைஞரும் மற்றொரு சிறாரும் மதுபானம் அருந்திய நிலையில் அங்கிருந்த காவல்துறையினரால் தடுப்பு காவலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டனர். இவர்கள் மீது ஃப்ரவன்ஃபெல்ட் மாநில கிரிமினல் நீதிமன்றத்திலும் சிறாருக்கான இளைஞர் நீதிமன்றத்திலும் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு வழக்கு தொடரப்படவுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான வன்முறைகளை தவிர்க்க பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் பொது இடங்களில் சீரான நடத்தையை கைக்கொள்வதும் மதுவை தவிர்ப்பதும் அவசியம் என்றும் காவல்துறை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.